லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
பரையர் பேரவையினுடைய தலைவர் திரு airport moorthy அவர்களை வந்து தமிழக டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி அவரை அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க. இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவை ஏற்படுத்தியிருக்குது, சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த மாதிரியான போக்கை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நமக்கு தான் கடைசியாக வந்து பேட்டி கொடுத்துட்டு போனார் airport moorthy அவர்கள் வந்து பேசினார்.
ஆமாம்
நிறைய திருமாவளவனை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்படி திமுக அரசுக்கு திராவிட மாடலுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு, ரொம்ப முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணார். அவர் பல எல்லா ஊடகங்களுக்கும் அதே மாதிரியான விமர்சனம் வைக்கார். அந்த சமூகத்திலேருந்து இன்னொருத்தர் வைக்கிறார். இதில் நாம் அப்பவுமே சொன்னவர்கிட்ட கவனமாக இருங்க, உங்களுக்கு வந்து இவர்கள் வந்து அந்த ஜனநாயக மாண்புகள்லாம் அவர்களிடம் இருக்காது, அதனால் கவனமாக இருங்கன்னு சொல்லியிருந்தோம். அதை எதிர்பார்த்த மாதிரியே நடந்தது. ஏன்னா ரொம்ப நாளாகவே வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசினார்ல, பறையர்கள்னு கொஞ்சம் பேர் வருவாங்க செருப்பால் அடிங்கன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம் மாநாட்டில் பேசினார்.
ஆமாம், அது இவங்களை குறி வச்சு தான் சொல்லப்பட்டது. இது எல்லாமே அந்த பரையர் சமூக மக்கள்கிட்ட ஒரு இன்றைக்கு வந்து திருமாவளவனும் விசிக கட்சியும் அவர்களுக்கு எதிராக செயல்படுது, அவர்களுடைய உரிமை சார்ந்த விஷயம், அவர்கள் பாதிக்கப்படுற விஷயங்களுக்கு பேச மறுக்கிறது, திராவிட மாடலுக்கு முட்டு கொடுப்பதையே முழு நேர தொழிலாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு இப்போ அந்த சமூக மக்கள் இளைஞர்கள்ட்ட பரவலாக போய் சேர ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து அவர் விசிகவினருக்கும் திருமாவளவர்களுக்கும் வந்து ஒரு வகையான எரிச்சலை கொடுக்குது, பதட்டத்தை கொடுக்குது. இந்த நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணில் பயம் தெரியுதில்ல, பதட்டம் வருது, அந்த இதெல்லாமே வந்து வர ஆரம்பிச்சு. இதனால் வரைக்கும் திருமாவளவனை அவர்களை நீங்கள் 2009க்கு முன்னாடி வரைக்கும் ராஜபக்சே கிட்ட போய் கையை குலுக்கிட்டு வந்தார்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பலரும் வந்து என்ன இருந்தாலும் திருமா அப்படின்னு கடந்து போயிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி யாரும் பெருவாரியாக யாரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அட்டவணை பிரிவிலேருந்து வர்றவர், ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையிலேருந்து ஒரு அந்த சமூக மக்களுக்கான ஒரு உரிமைக்கான குரலாக வர்றாரு, அதனால் அவரை நம்ம வந்து சரி தவறுகள் இருந்தாலும் கூட நம்ம கொஞ்சம் விட்டு பிடிச்சி அப்படி விமர்சிக்காமல் கடந்து போகணும் அப்படின்னா பலரும் வந்து கருதிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ 2009லேருந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்க ஆரம்பித்தவர் இன்னை வரைக்கும் மிக கேவலமாக முட்டு கொடுக்குறதோடைய உச்சத்தை நோக்கி போயிட்டுருக்காரு. இப்போ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த சமூக மக்கள்லேயே படிக்கிற பசங்க வர்றாங்கல்ல, அவன் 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 எல்லா பயிலும் இது கிடையாது, முட்டாள் கிடையாதுல்ல, அவனும் சுற்றி நடக்கிறத பார்க்குறான். ஏன் இவர் வந்து என்ன சம்மந்தம் இல்லாமல் ஏன் எல்லாத்துக்கும் வந்து பாஞ்சு பாஞ்சு முட்டு கொடுக்காரு அப்படிங்கிறத அவன் யோசிக்க தானே செய்வான். அப்படி யோசிக்கும் போது அதுக்கு ஏற்றாப்புல இந்த airport moorthy போன்றோ இல்லை மற்ற அவர் இந்த பிரிவை சார்ந்தவர்கள் நிறைய தலைவர்கள்லாம் அவங்க பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க. அதில் இன்னும் தீவிரமாக வந்து தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நிறைய பேர் நகர்றாங்க. அதில் airport moorthy நாம் தமிழரோட இணைந்து பயணிக்கிறார் அப்படிங்கிறதா இதில் வந்து கவனிக்க வேண்டிய முக்கியம். இந்த அடிப்படையில் இருந்தால் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு. இதில் நமக்கு airport moorthy இது போன்ற தாக்குதல்களை எதிர்கொள்கிற மனப்பக்குவம் உள்ளவர், உடல் பலம் உள்ளவருங்கிறது நமக்கு தெரிந்தது தான்.
கூட.
அது விஷயம் கிடையாது. இப்போ நம்ம எங்கே இந்த பிரச்சனை இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்படுற அளவுக்கு மாறுதுன்னா, டிஜிபி அலுவலக வாசல். ஏங்க ஒரு மாநிலத்துடைய தலைமை அலுவலகங்க, காவல எல்லா இதையும் கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இவ்வளோ கேவலமாக ஒரு சட்டம் ஒழுங்கு வச்சுருப்பீங்க நீங்கள். ஒருத்தன் நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வண்டியில் வந்துட்டு கம்பி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒருத்தன் அடிக்க வர்றான், அவரை வந்து தாக்குதல் நடத்துகிறான். இப்போ அதிலுக்கு வந்து இவர் போட்டு பின்னாடி இது பண்ணோடனே இந்த ஏதோ ஒரு படம், சுந்தர்சி படம் தான் நினைக்கிறேன், வடிவேலு டேய் நில்றா, எந்த ஏரியாடா சொல்லு, ஏய் என் ஏரியாவுக்கு வாடா வாடா பாப்பான்ட்டு ஓடுவான்ல, அதை மாதிரி ஓட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இதை யோசிச்சு பாருங்க, அது வேற ஏதாவது வந்து அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா என்ன செஞ்சிருப்பீங்க? அப்படிலாம் நடக்கணும், அப்படிலாம் நடக்கணும்னு எதிர்பார்த்து தான் இதெல்லாம் அமைதியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
போலீஸ்லாம் இருக்குல்ல,
ஏன்னா அந்த அதில் அந்த இஷ்யூ நடந்துக்கிட்டு இருக்கும்போது போலீஸ் நிற்கிறாங்க.
தடுத்து விடுறாங்க.
போலீஸ்கார அவனை வந்து தடுக்கணும்ல, அவனை பிடிக்கணும்ல, செவுளில் நாலு அப்ப அப்புணும்ல. இடத்துக்கு முன்னாடி நடக்குது இது, வெளியே எங்கேயோ சிசிடிவிலாம் இல்லாத ஒரு இடத்துல அவ்வளோ ப்ரெஸ் இருக்குது, எல்லாரும் நிற்கிறாங்க, அதுக்கு நடுவில் இப்படி ஒன்று நடக்குதுன்னு அப்படின்னா இது திட்டமிடப்பட்டது, வெல் பிளான்டு, ஒரு எச்சரிக்கை விடுக்கிறதுக்கான, எங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு. ஆனால் இதெல்லாம் மீண்டும் மீண்டும் இப்போ இது உள்ள வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு எந்த இதுவும் கிடையாது.
ம் ம்
திருமாவளவனும் அவர் சார்ந்த கூட்டத்தினரும் இதில் வந்து அந்த சமூக மக்களிடம் அம்பலப்படுகிறார்கள். விசிகாவுடைய பெரும்பான்மை வாக்கு வங்கி வந்து பரையர் சமூகம் தான். இப்போ அவர்கள்லாம் பார்க்கத்தானே செய்கிறாங்க. airport moorthy என்ன தப்பாக பேசினாரு? அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து அப்படியே சரி சார், ஏர்போர்ட் மூர்த்தியுடைய பேச்சுகள் தவறானது, அநாகரிகமானதுன்னே வச்சுக்கிடுவோமே அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்துக்கணும்.
வழக்கு தொடுத்துக்கணும்.
ஏன் திருமாவளவன் எவ்வளோ பேசியிருக்காரு? இந்து மதம் சார்ந்தும் சனாதனம் சார்ந்தும் ஆரம்பித்து மற்ற பிற சாதியினர் குறித்தெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணலாமா? இது வந்து தலைமைக்கு தெரியாமல் நடக்குது அப்படின்லாம் வந்து பழைய உருட்டல் இந்த கதைகள்லாம் இதாகாது. இது திட்டமிட்டு வந்து அந்த சமூக மக்கள்லேருந்து அந்த பிரிவிலிருந்து வர்றவங்க யாருமே விசிகா விமர்சிச்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறது. நான் என்ன கேட்குறேன், திருமாவளவன் அவர்களை இதற்கு முன்னாடி யாரும் விமர்சிச்சது கிடையாதா? எவ்வளோ மிக காடுவெட்டி குருவில் ஆரம்பிச்சு எவ்வளோ பேர் வந்து என்ன மாதிரியெல்லாம் பேசியிருக்காங்க. அவங்ககிட்ட இந்த வீரத்தை காட்டுனீங்களா? அங்கே போய் பொட்டி பம்பா கிடந்துட்டு பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துட்டு வர்றீங்க, அங்கே வீரத்தை காட்டுறீங்களா நீங்கள்? காடுவெட்டி குருவாக மறைஞ்சிட்டாருங்களேன். அதுக்கப்புறம் எத்தனையோ சாதிக்காரங்கள் திருமாவளவன் அவர்களை சாதி ரீதியாக எவ்வளோ பேசியிருக்காங்க.
எச் ராஜா
எச் ராஜா கிட்ட உங்களால் வீரத்தை காட்ட முடியுதா? எச் ராஜா இந்த அதிகார பொறுப்புலையும் இல்லை. எச் ராஜா கிட்ட போய் பேசுங்களேன், செஞ்சிருங்களேன் பார்ப்போம். எச் ராஜா உங்களை வந்து என்னெல்லாம் வார்த்தை சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து இதை மாதிரி போய் வீரம் காட்டுங்களேன். ஏன் ஏர்போர்ட் மூர்த்திட்டு வர்றீங்க?
அப்போவும் அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் உங்களை விமர்சித்து விடக்கூடாது. அதுதான் இது. ஒரு ஃபாசிஸ்ட் வந்து ரொம்ப வளர்ந்து வர்றான் அப்படின்னா அவன் வந்து எந்த சமூகங்களால் வளர்த்து விடுறாங்களோ அந்த சமூகத்துக்கு எதிராகவே தான் வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வளர்ந்த பிறகு அவனை வளர்த்து விட்ட சமூகத்துக்கு எதிராக தான் அவன் நிற்பான் அப்படிங்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து விசிகாவுடைய வளர்ச்சியும் அவர்கள் கடைசியில் அந்த அதிகார நாற்காலியை வந்து தக்க வைக்கிறதுக்காக அவங்க போடுற முட்டு கொடுத்தல்களும் இன்னைக்கு சொந்த அந்த சமூகத்துக்கு எதிராகவே அவர்களுடைய நடவடிக்கைகள் மாறி நிற்குது.
இல்லை, விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வியலை வந்து எவ்வளோ தூரம் அவர் வெளியே கொண்டு வந்திருக்காரு, எவ்வளோ போராட்டங்களை கொண்டு வந்திருக்காரு.
என்ன வெளி கொண்டு வந்திருக்காரு, என்ன வெளி கொண்டு வந்திருக்காரு, கடைசியில் என்ன ஆச்சு? அதாவது எல்லாம் செஞ்சு கடைசியில் என்ன ஆகிப்போச்சு? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைத்தாங்கிறது மாதிரி எல்லாம் செஞ்சு எல்லாம் பேசி வந்து கடைசியில் என்ன ஆச்சு? இன்னைக்கு நீங்கள் அண்ணா அறிவாலயத்தில் நீங்கள் வந்து செட்டில் ஆகிட்டீங்க. அதை தவிர்த்துட்டு வேறு என்ன இருக்குது? ஒரு அதிகாரி வந்து காலில் விழ வைக்கப்படுகிறார், அதை வந்து வெளியிலேருந்து வந்து மிரட்டு போகிறாங்கன்னு கடந்து போகிறீங்க. சாதாரணமாக எல்லாத்தையுமே சும்மா கணக்கு காட்டுறதுக்கான போராட்டங்கள்.
இப்படி திமுக அரசோடு நம்ம இணக்கமாக இருக்கும்போது தான் வந்து சமுதாயத்தில் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும்.
என்ன சமுதாயத்தால் அதான் என்ன கேட்குறேன், என்ன பாதுகாப்பு இவருக்கு கிடைச்சிட்டுன்னு. முதல்ல உங்கள் கொடியை ஏற்ற முடிஞ்சா? உங்களை வேன்ல இருந்து இறக்கி விட்றாங்க, தேர்தல் பிரச்சாரத்தில் இறக்கி விட்றாங்க. உங்கள் பேரை வந்து சில பகுதியில் எழுத மாட்டாங்க. அந்த கேவலமான திராவிட மாடலுக்கு எதுக்கு நீங்கள் முட்டு கொடுக்கணும்னு கேட்குறேன். அப்படி என்ன தேவை இருக்குது? அதைத்தானே வந்து airport moorthy கேட்காரு. நமக்கு கொடுத்த பேட்டியிலும் சரி, மற்றவங்களுக்கு கொடுத்த பேட்டியிலும் சரி, அவர் வேற என்ன அநாகரிகமான விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள் எதுவும் பேசியிருக்காரா? தனிப்பட்ட விஷயங்கள் எதுவும் பேசல. இதே மாதிரி தான் நீங்கள் கவனிச்சு பாருங்க, இதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்களை தடா பெரியசாமி அப்படிங்கிறவர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். இவங்கெல்லாம் வந்து அப்போ தீவிர எம்எல் குழுக்களில் இயங்கிக்கிட்டு இருந்தவங்க, தமிழரசன் காலத்து அந்த குழுக்களில் இயங்கிக்கிட்டு இருந்தவங்க.
ஆமாங்க.
இதில் எல்லா இந்த புள்ளிகள்லையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாமே வந்து பறையர்களுக்கான அரசியல் பேசக்கூடியவர்கள், தலித்திய அரசியல் பேசக்கூடியவர்கள்.
ம்
இவங்கெல்லாம் வந்து ஆண்ட பரம்பரை பறையர்களுடைய முன்னார்கள் இருந்தவங்க, அவங்க மன்னர்கள் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற அரசியலை பேசக்கூடியவர்கள். இந்த அரசியல் வந்து தலித்திய அரசியல் விசிகா பேசுது.
ம்
இந்த முரண், இந்த பறையர்கள் இவர்கள் தமிழினத்தின் தாய்க்குடியான இந்த பறையர்களுடைய இது, அவர்கள் முந்தி வந்து செழிப்பாக இருந்தாங்க, மன்னர்களாக இருந்தாங்க அப்படிங்கிற வரலாறுலாம் தெரிஞ்சால் இந்த தலித்திய அரசியல் வீழ்ச்சி அடைஞ்சு போகும். ஸோ அப்போ அதற்கு வந்து அந்த மாதிரியான பேசுகிற குரல்களை எல்லாம் வந்து ஒடிக்கிறணும் அப்படிங்கிற இதுதான் இதோட செயல் திட்டம். இன்னைக்கு நம்ம வந்து இதில் வெக்கப்பட வேண்டியதில்லை. சுற்றுலா போயிருக்காருல்ல ஸ்டாலின், ஆக்ஸ்போர்ட்டுக்கு பெரியாரியத்தை தூக்கிட்டு போயிருக்காருல்ல.
ம் அம்பேத்கர் வாழ்ந்த வீட்டை பார்த்துட்டு வந்திருக்காரு.
ஆமாம், எங்கிட்ட வந்து அட்டவணை பிரிவினர் நிதிகளை எல்லாம் திருப்பி அனுப்பிடணும்.
ம்
அங்கிட்ட போய் அம்பேத்கர் போட்டோக்கு போசை கொடுக்க வேண்டியது, பெரியார் சிலையத்தை மாலை போட வேண்டியது, இவங்களே போட்டோவை கொண்டு போகிறது, இவங்களே மாலையை கொண்டு போகிறது, இவங்களே டேபிளை கொண்டு போய் வைக்கிறது, போட்டோ எடுக்கிறது, முடிஞ்சுப்பா கிளம்புங்க, அவ்வளோதான். இப்படி ஒரு டிராமா குரூப்பாக இப்படி அவர் தான் வெட்கப்பட வேண்டும். முதல்வராக இருக்கிற ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் வெட்கப்பட வேண்டும். நியாயப்படி ஊடகங்கள்லாம் வந்து இதை போட்டு அவ்வளோ ஏங்க டிஜிபி வாசலுங்க, வேற எங்கேயும் இல்லை, ஏர்போர்ட் மூர்த்திக்கிட்டேயோ எங்கேயோ வேற எங்கேயோன்னா வேற.
ஒரு டிஜிபி அலுவலக வாசலில் இது நடக்குது. அந்த டிஜிபி அலுவலகம் அவர் வந்து இப்போ தான் நியமிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
அதை யோசிச்சு பார்த்துக்காங்க எந்த விஷயத்தில். அப்போ எந்தவித இதுவும் பாதுகாப்பற்ற சூழல் தான் வந்து தமிழகத்தில் நிலவுது அப்படிங்கிறது தான் இதில் தெரிஞ்சு நாமளும் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் இதை.
இப்போ தமிழகத்தில் வந்து தொடர்ந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தலித்திய லீடர்கள், அந்த அட்டவணை பிரிவினர் உருவாகி கொஞ்சம் கொஞ்சம் வளரும் காலகட்டத்திலேயே அவங்களாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையால் ஒரு அசம்பாவிதங்களால் நடந்திருக்குது. இப்போ இந்த தலைவர்கள் எல்லாமே இருக்கிறதுக்கு இல்லாமல் ஒரு தலைவரை நோக்கி தான் இந்த சமூகம் இருக்கணும் அப்படின்னு யாராவது நினைக்கிறாங்களா?
இல்லை, அதான் இதுதான் வந்து கரெக்ட். இதுதான் நீங்கள் சொல்கிற பாயிண்ட். அதாவது நீங்கள் இல்லை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்தையுமே இணைக்கக்கூடிய ஒரு புள்ளி இருக்குது.
ம்.
தமிழ் சமூகங்களுக்கு இடையில, தமிழ் இனத்தை சேர்ந்த குடிகளுக்கு இடையில ஒரு ஒற்றுமையை உருவாக்கணும், இவர்களுக்குள்ள பகைமுரண் வரக்கூடாது, தனிநபர்கள்.
இதை ஏர்போர்ட் மூர்த்தி விரும்புகிறார், இப்படி தான் இருக்கிறார் பாமகவுக்குள்ள சரி எல்லாம்.
ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போ ஆம்ஸ்டாங்கு வன்னியர்கள் பறையர்கள் ஒற்றுமை தான் பேசினார்.
ஆமாம்,
airport moorthy வன்னியர்கள் பறையர்கள் ஒற்றுமை தான் பேசுகிறார். சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படின்னு யாரும் ஒரு தனிநபர்கள் பறையர்களை தவறு செஞ்சாலும் சரி, இல்லை அது வந்து மறவர்களை தவறு பண்ணாலும் வன்னியர்களை தவறு பண்ணாலும் கள்ளர்களை தவறு பண்ணாலும் அந்த தனிநபர்களுடைய குற்றத்தை தனிநபர்கள் குற்றமாக அவர்களை ஒதுக்கி வச்சு பேசுங்க, சாதி பிரச்சனையாக மாற்றாதீங்க அப்படிங்கிற ஒரு புரிதலோட பேசுகிறாங்க.
அதை சாதியாக மாற்ற வேணான்றீங்க.
இதுதான் என்ன கேட்டால் என்னுடைய பார்வையில் நான் இதை ஓரளவுக்கு வாசித்த அனுபவத்துலேன்னு சொல்கிறேன், இதுதான் சரியாக இருக்க முடியும்.
ம்.
நீங்கள் பகை முரண்களை ஊதி ஊதி எவன் விடுவான்னா, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்தால் அதை வந்து அசலூர்காரன் இருந்தான்னா அவன் ஊதி விடுவான். ஏன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக.
ம்.
ஆனால் அண்ணன் தம்பிகள் ஒன்றா இருந்து வாழணும்னு நினைக்கிறவன் வந்து ஏப்பா உடுப்பா ஒன்றுங்கள நடந்து போச்சு பேசி முடிப்போம் அப்படின்னு தான் கடந்து போவாங்க. இதுதான் வந்து திராவிடம் செய்கிற அரசியல். வன்னியர்கள் பறையர்கள் ஒற்றுமையே பேசக்கூடியவர்கள் எல்லா தலைவர்களுக்கும் அது ஆபத்து இருக்கு.
ம்.
அதுதான் இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் இதில் இருந்து பார்க்குறது, இப்போ airport moorthy இதில் பார்க்குறது, இது எல்லாமே அப்படி தான் இருக்குது. இந்த பறையர்கள் அல்லது அட்டவணை பிரிவை சேர்ந்தவர்கள் பெரும்பாரியாக பறையர்கள், ஏன்னா தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள் தனி அரசியல் நகர்ந்துட்டாங்க. அதே மாதிரி அருந்ததியர்கள் அவர்கள் தனியான அரசியல் போயிட்டாங்க.
ம்.
இப்போ வந்து பெருவாரியாக பறையர்கள் வந்து ஒரு அணியில் இருக்கும்போது அவர்களை ஒரே அணியில் கூட்டு வந்து அண்ணா அறிவாலயத்தில் அடகு வைக்கிறதுக்கு ஒரு கட்சி இருந்தால் போதும், அதை செய்கிறதுக்கு ஒரு நம்மளுடைய ஒரு ஸ்லீப்பர் செல் இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான்.
இதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி திருமாவளவன் சொல்கிறாரு, இப்படி தமிழ் உறவுகளை வந்து தனித்தனியாக வெவ்வேறு சாதிகளாக பிரித்து அவங்கள அடகு வைக்கிறதே வந்து இது வந்து பாரதிய ஜனதாவுடைய அஜெண்டா தான், இது வந்து ஆர்எஸ்எஸோட கொள்கை தான்.
ஆமாம் ஆமாம். அந்த சனாதனத்தில் 11ஆம் பக்கத்தில் ஏதாவது எழுதியிருக்குன்னு சொல்லியிருப்பாரு, 21ஆம் பக்கத்தில் ஏதாவது குறிப்பிட்டிருக்குன்னு சொல்லியிருப்பாரு.
ம்.
ஏன் இவ்வளோ காலத்துக்கு தாங்க இந்த உருட்டலை உருட்டுவீங்க நீங்கள்? எல்லாத்துக்கும் வந்து அவன் தான் செஞ்சான் அவன் தான் செஞ்சான்ட்டு என்ன செஞ்சாலும் நான் என்ன சொல்கிறேன், சாதியை பறையர்கள்ங்கிற சாதியை எதுவும் இந்து மதம் உருவாக்கிச்சா? தேவேந்திர சாதியை இந்து மதம் உருவாக்கிச்சா? அப்படி எதுவும் இல்லைல்ல. இதெல்லாம் இயல்பாக தொழில் வழி குலங்களா. இந்த முதல்ல இந்த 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 கதைகளே வந்து நானும் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தவன் தான்.
ம்.
இந்து மதம் தான் சாதி, இது இந்து மதம் சாதியெல்லாம் உருவாக்கலை. இயல்பாக தொழில் வழி குலங்களாக உருவானவர்கள், இயல்பாகவே அந்த நிலப்பரப்பை சேர்ந்த ஒரு இனக்குழு. ஒரு 10 குரங்கு சேர்ந்தால் அந்த 10 குரங்கு ஒரு தனி கேங், ஒரு 10 சிங்கம் சேர்ந்தால் அது தனி கேங், 10 நாய் சேர்ந்தா அது ஒரு கேங், ஆமாம், உங்கள் தெருவுக்குள்ளே இருந்து நீங்கள் வேறு புதுசாக ஒரு நாய் கொண்டு போய் விட்டு பாருங்களேன் பார்ப்போம்.
ஒன்றா தான் இருப்பாங்க.
ஏன்னா அதோடைய எல்லை, அந்த எல்லையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு குழுவாக இருக்கும்.
அது குழுக்களாக வாழ்ந்து அவங்க
அந்த குழுவாக தான் இருக்கும். புதுசாக ஒருத்தங்களை விடாது. அது சேர்றதுக்கு அது வந்து அவங்களையெல்லாம் சமரசம் பண்ணி தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் தேரணும். ஒரு நாய் கூட்டம் கூட அப்படி தான் இருக்கும். இப்படி தான் மனித இனமும் அவங்கவுங்களுக்கான ஒரு குழுவாக இனக்குழுக்களாக சேர்ந்தாங்க. ஒரு நிலப்பரப்பில் வசித்ததில் அடிப்படையில் சேர்ந்தாங்க. அந்த நிலப்பரப்பில் வசித்தவர்களுக்குன்னு ஒரு பேர் உருவானது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல மலையாளின்னு சொல்கிறோம். அவன் மலையாளி யாரு? மலையில் வசித்தவன் மலையாள், அவ்வளோதான். பள்ளமான பகுதியில் வசித்தவர்கள் பள்ளர்கள். சமநில பகுதி உருவானது, அங்கே விவசாயம் செழித்தோங்கியது. மலைத்தொடரில் வசித்தவர்கள் பறையர்கள், வரையர்கள். இப்படி தான் வந்து இடைப்பட்ட பகுதியில் வசித்தவர்கள் இடையர்கள். அங்கே பல தொழில்கள் உள்ளது. இதுதான் இது. இதை வந்து சாதியை வந்து எவர்கள் வந்து இப்படிலாம் உருவாக்கவும் இல்லை. என்ன செஞ்சாங்கன்னா இவங்க அதில் வந்து வர்ணாசிரமத்தை உருவாக்குனார்கள். இந்த பிரிவினர்லாம் வந்து இவங்க இதில் இவங்க சத்திரியன் சூத்திரியன்கிற 4 செக்ஷன்களை உருவாக்கி வச்சாங்க. அதுலேயும் கூட இவரெல்லாம் வந்து வரவே மாட்டாங்க. இன்றைக்கு இருக்க பிசி சமூகம் தான் இந்த சூத்திர பிரிவில் இருக்குது. எஸ்சி எஸ்டிலாம் வந்து இதில் இதுக்குள்ளே வர நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க அவங்க. அந்த இதுக்குள்ளே அவங்க கிடையவே கிடையாது. இந்த வர்ண 4 வர்ணத்தில் கிடையாது அவங்க. அவர்கள் அதை எதிர்த்தவர்கள், இவர்களுடைய சனாதனத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதனால தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் வீழ்த்தப்படுகிறார். சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இதில் அக்செப்ட் ஆகி ஏதோ ஒரு செக்ஷனுக்குள்ளே வந்து நுழைஞ்சி அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் இதை எதிர்த்து மீண்டும் மீண்டும் சண்டை செய்து சமத்துவத்தை பேசக்கூடியவர்னால அவங்க வந்து வீழ்த்தப்படுகிறார்.
ஏர்போர்ட் மூர்த்தி வந்து இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
ம்
நான் வந்து திருமாவளவனை இன்னைக்கு வரைக்கும் நான் தனிநபர் கருத்தாக நான் என்றைக்கு நான் எதிர்த்ததே கிடையாது. அரசியல் ரீதியாக என் மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் திரும்ப போய் அடகு வைக்கிறீங்க. என் மக்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு முடிவு எழுதுங்க, ஒரு சொல்யூஷன் பண்ணி விடுங்க அப்படின்னு தான் நான் கேட்குறேன் தவிர மற்றபடி நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை ஆனால் இருந்தாலும் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து இது மாதிரி எதிர்த்துட்டே இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அவர்?
இல்லை, அதான் இதில் ஒரு இதுவுமே கிடையாது. airport moorthy கேள்வி கேட்குறார். விமர்சனம் தானே ஜனநாயகத்தை வெளிப்படுத்தும்.
ஆமாம்.
நீங்கள் ஜனநாயக அமைப்புன்னு சொல்கிறீங்க, சமத்துவம் எல்லாமே பேசுகிறீங்க, எல்லா விஷயத்துக்கும் எல்லா சங்கிகளை எதிர்ப்பதற்கு காரணம் என்னங்க?
ம்
ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிறது தானே. இப்போ உங்களை ஒருத்தவங்க விமர்சிக்கிறாங்க, அதுவும் உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் விமர்சிக்கிறார். அதில் வந்து நீங்கள் மாற்றுக்கிறது இருந்தால் உங்கள் தரப்புலேருந்து விமர்சனம் வைங்க, பதில் சொல்லுங்கள், உரையாடல் வைங்க, இந்த மாதிரி சேனல்களில் பேசுங்க. இல்லை உங்களுக்கு நீங்கள் தான் பெரிய கட்சிகள் ஆகிட்டீங்களா, பெரிய பெரிய தொலைக்காட்சிகளில் பதில் சொல்லுங்கள், அது சரியாக இருக்க முடியும். ஆனால் அதுக்கு வந்து இந்த மாதிரியான தாக்குதல் நடவடிக்கை இது பண்ணுறது, அதை ஆதரிக்கிறது, ஐடி விங்கிலேருந்து அதை ஆதரித்து அது சம்பவம் அப்படிலாம் வந்து பதிவு போடுற அளவுக்கு இப்போ கேவலமாக இருக்காங்களே. சட்ட ரீதியாக நாங்கள் இது பண்ணுவோம் உதவுவோம்னு சொல்கிறது, இதன் மூலமாக என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க? விசிகாவை யாரும் விமர்சிக்கக்கூடாது அப்படிங்கிறது. இதில் airport moorthy அவர்கள் சொல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, <laughs> ரொம்ப நாள் இதாக இருந்துச்சு.
ம்
அதாவது இது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? ஒரு வெங்காயம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம்
எதுக்கு கொடுக்கணும்? கொடுத்தா நடவடிக்கை எடுக்க. ஏன்னா திராவிட மாடல் அதை செய்யாது, நடவடிக்கை எடுக்காது. திராவிட மாடல் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? முக்தருக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
மூர்த்திக்கு பாதுகாப்பு கொடுக்குமா? முக்தர் யாருடைய அடியாளா இருக்கார், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கும். மூர்த்தி விமர்சிக்கிறார், அவருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கும்? அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதுதான் நடக்கும். அது வேணா அவன் கொடுத்துட்டு போவான் அப்படின்ட்டு போறாரு. இதுதான் இது உண்மையிலே தமிழக அரசு வெக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்த நிகழ்வை கண்டிக்க வேண்டும். குறிப்பாக அண்ணாமலை, பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள்லாம் இந்த விஷயத்தை கடுமையான வந்து அவரும் ஒரு காவல்துறையிலிருந்து வந்தவர். ஒரு டிஜிபி அலுவலக வாசல்ல இவ்வளோ கேவலமான ஒரு சம்பவம் நடக்குது, என்னடா ஆட்சி நடத்துறீங்க நீங்கள் அப்படிங்கிற கேள்வியை எழுப்ப வேண்டும். பல ஜனநாயக சக்திகள் அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களும் இதை வந்து விமர்சனத்துக்குள்ளாக்க வேண்டும்.
airport moorthy வந்து பாதுகாப்பு அவசியம் நினைக்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமா airport மூர்த்திக்கு மட்டும் இல்லை, இந்த தமிழ் சமூகங்களுக்கு இடையில ஒற்றுமை வரணும்னு எவெல்லாம் பேசுகிறானோ அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு வேணும்.
ம்.
இந்த திராவிட மாடல் கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாதுங்கிறத அவங்களுடைய அடிப்படை கொள்கையே.
ம்.
தமிழை ஒன்றும் சேர்ந்துட்டோம்னா இவனை வந்து வியாபாரம் நடக்காது, இங்கே பொழப்பு ஓடாது. அப்போ இந்த மாதிரியான அப்பப்போ சம்பவங்கள் நடக்கணும். எனக்கு கேட்டால் நான் பல நாள் பல முறை சந்தேகப்படுறேன். எங்கேயாவது ஏதாவது ஒரு ஊரில் ஒரு இது நடக்குது சம்பவம், ஒரு சாதிய நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வகையில் ஒட்டுக்குழுக்களோடைய வேலை இருக்கலாம்.
ம்.
அந்த சமத்துவம் போயிட்டு இருக்கு, அதை வந்து ஒரு ஒழுங்காக ஒன்று போயிடக்கூடாது, அதை உடச்சி விடணுங்கிறதுக்காக செய்கிறது வேலை.
அப்போ இதனை அடுத்து செங்கோட்டையன் வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அது வந்து என்னென்னா, பிரிஞ்சு போன எல்லாரும் வந்து நம்ம கட்சியில் இணையணும், அப்போ தான் வந்து அதிமுகவுக்கு பலமாக இருக்குன்னு சொன்னார். இந்த கருத்தை சொன்னதுனாலே கட்சி விட்டு அவர் நீக்கிட்டாரு.
அதில் அது இல்லை, அதில் அது இல்லை, அது முக்கியம் கிடையாது.
ம்.
அதில் வந்து பழனிசாமிக்கு கெடு வச்சிருந்தார் 10 நாள்.
ஆமாம் ஆமாம், கெடு விதிச்சிருந்தார். ஆமாம், நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம் ஆமாம், அது அது
நீ என்ன பதில் சொல்ற, நீ கட்சி விட்டு வெளியே போன சொல்லிட்டாரு.
டேய் யோ நீ யார் வெங்காயம் அப்படின்னு ஏதோ காமெடியில் சொல்ற மாதிரி
வெளியே போடா,
அனுப்பிவிட்டாய். நீ முதல்ல கட்சி, நீ ஓபிஎஸ்க்காக நீ குரல் கொடுக்க, சசிகலாவுக்காக டிடிவிக்காக நீ பேச வர்ற, முதல்ல நீயே வெளியே போய் அப்படின்னு அனுப்பி வச்சு விட்டாங்க.
கட்சி விட்டு வெளியே.
பழனிசாமியை சாதாரணமாக நினைக்காதீங்க.
ஆமாம், நிறைய பேர் ஏவே கூட இதை சொல்லி நீங்கள் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்லியிருக்காரு.
அதனால தானே சொல்றேன்.
ரொம்ப விவரமான ஆளாரு எடப்பாடி பழனிசாமி, அவரை ரொம்ப லேசாக எடை போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது
ஆமா, இப்ப பாருங்க, தேர்தல் நெருக்கத்துல இன்னும் பல ட்விஸ்டுகள்லாம் நடக்கும் பாருங்க. யாருக்கிட்ட
அவர் இந்த ஒற்றை தலைமை கொண்டு வர நினைச்சிட்டாரு, அது நடந்துருச்சு. ஆனால் பட் எல்லாரும்
செஞ்சிட்டாரே. இப்போ நம்ம பழனிசாமியை 2017 பார்த்த பழனிசாமி இல்லை.
இப்போதான் அவர் முதல் முறையாக முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறாரு இந்த முறை.
ஆமா ஆமா, 2017 அவர் வந்து ஒரு அம்மாஞ்சி, அவரை வந்து இப்போ சசிகலாவை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க.
ம். ம்.
அப்போ இப்போ அவர் வந்து பல ராஜதந்திர வித்தைகள்லாம் கற்றுக்கிட்ட ஒரு பியூர் அரசியல்வாதியாக மாறிட்டார்.
அரசியல்வாதியாக மாறிட்டார்.
அதனால் இந்த மிரட்டல் கெடுகள்லாம் வைக்க முடிய இது இல்லை, வேலைக்கு ஆகலை.
ம். ம்.
இப்போ வந்து பன்னீர் வந்து கதறாப்புல காலைல வந்து, ஐயா வந்து நாங்கள் வந்து தர்ம யுத்தம்லாம் நடத்த மாட்டோம், பார்த்து பண்ணுங்க, சேர்த்துக்காங்க சேர்த்துக்காங்கன்னு.
சேர்த்துங்க. ம். எந்த நிர்பந்தமும் இல்லாமல் நாங்கள் கட்சியில் இணையறோன்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து நம்ப முடியாது அப்படிங்கிறனால பழனிசாமி சேர்க்க மாட்டோம். இவங்களை உள்ளே சேர்த்தா கட்டுச்சோத்துக்குள்ளே பெருச்சாலி சேர்த்த மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து சேர்க்க விரும்ப மாட்டேங்கிறார்.
வந்தால் மீண்டும் பழையபடி தர்ம யுத்தம், மறுபடியும் இது அந்த தலைவலியே வேணாம், அப்படியே ஓரமாக இருங்க அப்படின்னு பண்ணுறார்.
பிரச்சனை வரும்.
ஏன்னா கட்சியை உடைக்கிறது, இரட்டை இலையை இது பண்ணுறது, முடக்கிறது, எல்லா வேலைகளையும் செஞ்சிட்டாங்க. இனிமேல் வந்து இவர் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு சங்கிகள் கூட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக போய் எல்லாத்தையும் மீட்டு ஒற்றை தலைமையை நோக்கி போகிறாரு. அதை வந்து மீண்டும் மறுபடியும் உங்களை விட்டால் அதெல்லாம் சிதறி போகும் அப்படிங்கிறனால அது வந்து அதுக்காக இப்போ செங்கோட்டையன் வந்து அவர் ஏற்கனவே ஒரு இதில் தான் இருந்தார், ஒதுங்கி தான் இருந்தார். இப்போ இதில் பேசி இதன் மூலமாக அவர் வெளியே போகிறார். இப்போ அந்த வெளியே போன இதில் இவரும் சேர்றார் செங்கோட்டையன்.
இல்லை, இந்த மாதிரி கட்சி நிர்வாகிகள் வந்து எல்லாரும் ஒன்று சேர்றது நல்லதான் நினைக்கிறாங்க.
ஆமாம்
அதை வந்து சொல்கிறதுனாலே நீ கட்சியை விட்டு வெளியே போயினா இது அடுத்த கட்டத்துக்கு வேற யாராவது இதை பற்றி பேசக்கூடாதுன்றதுக்காக எடப்பாடி இந்த முடிவு எடுத்திருக்கலாமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அடுத்து இன்னொருத்தன் வாய் திறக்க மாட்டாங்க, வாய் திறக்க மாட்டாங்கல்ல.
தரக்கூடாது இல்லை, சொன்னால் நம்மளையும் கட்சி விட்டு எடுத்துருவாரு.
ஆமாம், ஏன்னா செங்கோட்டையனும் வெளியே போகணுங்கிற சூழல் அது இருக்கும்போது இப்படி பேசிட்டு நான் என்ன ஒற்றுமை தானே இருக்கணும்னு சொன்னேன், அதனால் என்ன வந்து கட்சி விட்டு அப்படி ஒரு அனுதாபம் கிடைக்கும்னு பார்க்குறாங்க. அது வாய்ப்பு இல்லை, அதுக்கான சூழல் இல்லை. இது பழனிசாமி இதெல்லாம் வந்து அசால்ட்டாக தள்ளி விட்டு போகிற மாதிரியான ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டார்.
தொடர்ந்து பேசணும் ஒரு நிகழ்ச்சி தான். நன்றி.
நன்றி, வணக்கம்.